காணொலிகளை யாரும் மறைக்காதீர்கள். கதர் சட்டையினுடைய எண்ணிக்கை இன்று குறைவாக இருப்பதனால் காக்கி சட்டைகளும் நம்மோடு சேர்ந்து எண்ணிக்கையை கூட்டுவதற்காகவே வந்திருக்கிறார்கள். இந்த சுங்கச்சாவடி வேண்டாம் என்று இங்கு மக்கள் கூடி போராடவில்லை. இந்த சுங்கச்சாவடியிலே உள்ள இரு பக்கமும் நீர்நிலைகளிலே ஆக்கிரமித்திருக்கக்கூடிய ஆக்கிரமிப்புகளை முதலில் அகற்றிவிட்டு நீங்கள் நடத்துங்கள் என்று சொல்கிறார்கள். அதிலே நான் சற்று வேறுபடுகிறேன். இந்த இடத்திலே இருக்கக்கூடிய அந்த கட்டடமோ இந்த நீர்நிலையோ இந்த பகுதிகள் மட்டும் ஆக்கிரமிப்பு என்று நினைத்தால் அது நம்மளுடைய அறியாமை. இந்த சுங்கச்சாவடியை ஆக்கிரமிப்புதான் என்பதை முதலிலே நம் மக்கள் உணர வேண்டும். அதற்கு ஒரு காரணம் சொல்கிறேன். முதன் முதலிலே நீங்கள் மகிழுந்து எடுக்கும் பொழுது, வாகனம் எடுக்கும் போது, கார் எடுக்கும் பொழுது, மகிழுந்து எடுக்கும் பொழுது அந்த மகிழுந்து இந்த சாலையில ஓடுவதற்கு ரோடு டாக்ஸ் ஒண்ணு கட்டுறான். ஆமாவா இல்லையா? ரோடு டாக்ஸ் நான் எடுத்த வண்டிக்கு 65,000க்கு மேல கட்டினேன். இந்த கோயம்புத்தூர்ல தான் வண்டி எடுத்தேன். எடுத்துட்டு கொஞ்சத்துல வந்தேன். அண்ணன் இந்த ரோட்ல ஓட்டுறதுக்கு டாக்ஸ் வேணும்னு கேட்டேன். நான் அப்படியே ஆவணத்தை எடுத்துட்டு 65,000 ரூபாய் கட்டியிருக்கேன்டா, அது வேறனே, இந்த ரோட்ல ஓட்டுறதுக்கு டாக்ஸ் வேணும்னு கேட்டேன். நான் அவன்கிட்ட கேட்டேன், அது பரவாயில்ல, அப்ப இந்த 60,000 ரூபாய் கட்டினதுக்கு நான் எந்த ரோட்ல ஓட்டணும்னு சொல்லி ஓட்டி தொலைஞ்சிட்டு போயிடுறேன். அமெரிக்காவில நான் போய் ஓட்ட முடியும், இல்ல ஆஸ்திரேலியால போய் ஓட்ட முடியுமா? 65,000 ரூபாய் ரோடு டாக்ஸ் கட்டி இந்த சாலையில ஓட்டுறதுக்கு மறுபடியும் நான் கட்டணுமா? கொடுமையை பாருங்க. என்ன கொடுமை தெரியுமா? தண்ணி வரி கட்டல அப்படின்னா உடனடியா உங்களுக்கு பைப் லைன் துண்டிச்சிருவான். மின்சார வரி கட்டலைன்னா உடனடியா பீஸ் கேரியரை புடுங்கிடுவான். வீட்டு வரி நீங்க பஞ்சாயத்துலயோ நகராட்சியிலயோ மாநகராட்சியிலயோ கட்டலைன்னா சீல் வச்சிருவான். இதெல்லாம் நீங்க பயன்படுத்திட்டு கட்டலைன்னா தான் பண்ணுவேன். நான் வண்டியே எடுக்கிறதுக்கு முன்னாடி வண்டியோட விலை 13 லட்சம்னா நான் 13,60,000 ரூபாய் கட்டி நான் எந்த சாலையில ஓட்ட போறேன்னு தெரியல, எடுத்து இந்த வண்டி சாலையில ஓடுமான்னு தெரியல, இந்த வண்டியை எங்க நான் நிறுத்தி வச்சிருக்க போறேன்னா ஓட்ட போறேன்னா எத்தனை கிலோமீட்டர் ஓட்ட போறேன்னு தெரியல. ஆனால் நான் வண்டி எடுத்த உடனேயே அதற்கு ரோட் டாக்ஸ் ஒண்ணு போட்டேன். நல்லா யோசிச்சு பாருங்க. ரோடு டாக்ஸ்னு ஒண்ணு கட்டினதுக்கு அப்புறமும் மறுபடியும் ஒரு டாக்ஸ் போட்டா அந்த டாக்ஸுக்கு நம்ம ஓட்டக்கூடிய சாலை எங்க? இடையில நான் மலேசியால போயிருந்தேன். மலேசியால 2 ரோடு இருக்கு, 2 சாலை இருக்கு. ஒன்னு டாக்ஸ், இன்னொன்னு ஃப்ரீ. ஒன்னு வரி கட்டி போற சாலை, இன்னொன்னு வரி இல்லாம போற சாலை.
அந்த வரி கட்டி போற சாலையில இலகுவா நீங்க போக, எளிமையா நீங்க போறதுக்கு வரி கட்டி போறதுக்கான சாலையை நீங்க வேணும்னா பயன்படுத்திக்கலாம். வேணாம்னா நீங்க அணுகு சாலை வழியா எப்போதும் போகலாம். ஆனா தமிழ்நாட்டுல தான் இந்த கொடுமை, இந்தியாவில தான் இந்த கொடுமை. நமக்குன்னு சாலையே கிடையாது. நம்ம கட்டின 66 ரூபாய், என் வண்டிக்கு 66 ரூபாங்கிறேன். ஒவ்வொரு வண்டிக்கு எவ்வளவு டாக்ஸின்னு வண்டி வச்சிருக்கிற ஆளுகளுக்கு தெரியும், மைல் வச்சிருக்கிற ஆளுகளுக்கு தெரியும். அவ்வளவுக்கும் கட்டிட்டு சாலையில போறதுக்கு 50 கிலோமீட்டர், 40 கிலோமீட்டர், 30 கிலோமீட்டர்ல நிப்பாட்டி நிப்பாட்டி சுங்கச்சாவடி கட்டிக்கிறான். கொடுமையை பாருங்க ஐயா. உப்புக்கு வரி கட்டாயா வெள்ளக்காரன்?
ஹலோ,
ஏண்டா ஏன் கடலு அதுல இருந்து காய வச்சு ஏன் உப்ப நான் வாரி வலிச்சு நான் தின்னு சொரண வர்றதுக்கு உனக்கு ஏன்டா வரி கட்டணும்?
டோல்கேட்ண்ணா பேசிட்டு இருக்காருல, அங்கே நின்று வீடியோ எடுத்துட்டு இருக்கேன் ஆப்போசிட் நின்று. ம் ம்.
ஒட்டுமொத்த கூட்டமா சேர்த்து கட்டி வெள்ளக்காரனை வரட்டணுமா? நான் திங்கிற சோத்துக்கு போடுற உப்புக்கு உனக்கு ஏன்டா வரி தரணும்? ஒருவேளை இங்கிலாந்துல இருந்து எடுத்துட்டு வர்றியா? உப்ப நீ இங்கிலாந்துல இருந்து கொண்டு வந்திருந்தீங்கன்னா அந்த உப்புக்கு நீ வரி கேளு, நாங்க கொடுக்கலாம். அமெரிக்காவுடைய, ஆஸ்திரேலியாலயோ, பிரான்ஸ்லயோ, போர்ச்சுகீசிலேயோ டச்சுக்காரங்க வரும்பொழுது உப்பு அங்கிருந்து கொண்டு வந்திருந்தா அதுக்கு நீ வரி கேட்கலாம். கடல் ஏன் கடலு, அது வெளியில காயிற உப்பு வச்சிருக்கிற நிலம் ஏன் நிலம், அந்த நிலத்துல இருந்து உப்பை வாடுறது ஏன் மக்கள், அந்த உப்பை வாரி சோத்துல போட்டு திங்கிறதுனா ஆனா வரி மட்டும் வெள்ளையரசு எப்படான்னு ஒத்துக்கிற மாட்டேன்னு விரட்டி அடிச்சான். உப்பு வரியை விட்டுருங்க. இது மாதிரி ஏகப்பட்ட கொள்ளை வரிகள் இருக்கு. இந்தியாக்காரன்ட்ட நாடு மாறுனுச்சு. அழகான ஒரு வேலையா ஏமிட்டு வயக்காடா இருந்தது, ஏமிட்டு தென்னந்தோப்பா இருந்தது, ஏமிட்டு கம்மகரையா இருந்தது. இதுல எல்லாத்துலயும் கொண்டாந்து இவன் ரோட்டை போட்டுவிட்டு எனக்கு வரி விடுறான்னு கேட்கிறான். உப்பு வரி எவ்வளவு மோசமான வரி இல்லையா? நல்லா யோசிச்சு பாருங்க. ஒருவேளை இந்த சாலையில அரசாங்கத்தினுடைய சாலையாக மட்டும் இருந்து மக்கள்கிட்ட இருந்து ஆக்கிரமிப்பு செய்யாம, மக்கள்கிட்ட இருந்து நீ பறிக்காம, மக்கள்கிட்ட இருந்து நீ கையகப்படுத்தாம இந்த சாலையில ஒருவேளை நீ சாலையை போட்டு நீ சுங்கச்சாவடி வச்சிருந்தா கட்டிட்டு போறதுக்கு தயாரா இருக்கான். எத்தனை பேருடைய பட்டா நிலம், எத்தனை பேருடைய விவசாய நிலம், எத்தனை பேருடைய பயிர், எத்தனை பேருடைய தென்னை மா, எவ்வளவு பயிர்களை அழிச்சு இந்த இடத்துல நீ சாலை போட்டு திருப்பி எங்கள்கிட்ட வரி வசூல் பண்ணா என்னடா நியாயம் இது? கொஞ்சமாவது நம்ம மக்கள் சிந்திக்க வேண்டாமா? இப்ப சொல்லுங்க, ஆக்கிரமிப்புங்கிறது அந்த கட்டணம் மட்டும்தானா? இந்த உட்காந்துக்கு இருக்கிற எல்லா இடமும் தான். பாவம் காவல்துறை என்ன செய்யும்? அருமையா கேட்டீங்க. வருவாய்த்துறை சொல்லும் பொழுது காவல்துறை என்ன செய்யும்? எதுவுமே செய்ய முடியாது. எங்க ஊருக்கு பக்கத்துல ஒரு ரசாயன ஆலை இருக்கு, கோவிலூர்னு ஒரு ஊர்ல. அந்த ரசாயன ஆலைக்கு எதிராக போராடும் போது வருவாய்த்துறை தலைமையா இருக்கக்கூடிய மாவட்ட ஆட்சியர் எங்களை எல்லாத்தையும் கூப்பிட்டு ஒரு கூட்டம் போட்டாங்க. கூட்டம் போட்டு 40 வருஷம் அந்த ஆலை இயங்கிக்கிட்டு இருக்கு, நீங்க இன்னைக்கு வந்து இந்த ஆலைய எடுக்கணும், இதனால கழிவுல பாதிப்பு, இதனால இருந்து வெளியில வர்ற வாயுல பாதிப்புன்னு சொல்லி போராடுனா எப்படி ஏத்துக்கிற முடியும்? முதல்ல எல்லாம் அந்த பகுதியில் இருக்கிற 4000 குடியிருப்புகளை காலி பண்ணிட்டான். நாங்க கேட்டோம், அம்மா 40 வருஷம் ஆலை இருக்குங்கிறதுக்காக எங்க மக்களுடைய குடியிருப்பை காலி பண்ண முடியுமான்னு. அதுக்கு அவன் சொன்ன, 40 வருஷமா அந்த ஆலை இருக்கு, ஆனா 35 வருஷமா தான் குடியிருப்பு இருக்கு. மாவட்ட ஆட்சியர் சொல்லவே ஒரு பெண்மணி, மாவட்ட ஆட்சியர் வந்து ஒரு பெண்மணி, அவ்வளவு பேர் அமைதியாயிட்டான். ஆட்சியர்கிட்ட பேசணும்னா எல்லாம் கை தூக்கி பேசணும்னு சொன்னான். நான் மட்டும் கையை தூக்கிட்டு உட்காந்துருந்தேன். என்ன சொல்லுங்க என்ன, அம்மா 40 வருஷத்துக்கு முன்னாடியே வந்த கம்பெனி தான், 35 வருஷமா தான் நாங்க வீடு கட்டி இருக்கோம், வாச கட்டி இருக்கோம். ஆனா என்னுடைய கேள்வி என்னன்னா, 5 வருஷம் ஆலை பக்கத்துல குடியிருப்பு வரக்கூடாதுங்கிறது சட்டத்துல இருக்கா இல்லையா? அப்படி குடியிருப்பு வரக்கூடாதுன்னு சொல்லும் பொழுது நாங்க அந்த இடத்துல போய் 5 சென்ட் வாங்கி பத்திரப்பதிவு துறையில போய் பதியும் போது வாயை மூடிக்கிட்டு ஏன் அரசு இருந்துச்சு? பத்திரப்பதிவு துறை அமைதியா இருந்துச்சு. சரி, பத்திரப்பதிவு துறை தான் அமைதியா இருந்து தொலைஞ்சிருச்சு. பஞ்சாயத்து போடாத என்ன செஞ்சிருக்கேன்னு, வீடு கட்ட போகும்போது அப்புன்னு கொடுத்துருக்காம இந்த இடம் கட்டுறதுக்கு அனுமதி இல்லடா, ஆலை இருக்குடா, வெளியே போங்கடா நாய்களான்னு சொல்லி தான் போயிருப்போம்ல வாயை மூடிக்கிட்டு. ஆனா அவனும் ஒண்ணும் செய்யாம வழக்கம் போல பஞ்சாயத்து போர்டுல இருந்து 10,000 ரூபாய் 15,000 ரூபாய் பணத்தை வாங்கிக்கிட்டு வீட்டுக்கு அனுமதியை கொடுத்துட்டான். வீட்டை கட்டி தொலைஞ்சிட்டான். சரி, அது வரையும் நம்ம காசு போயிட்டு போகுது. நீ மின்சார இணைப்பு கேட்கும் போது இப்படி ஒரு சிக்கல் இருக்குடா, உங்களுக்கு மின்சாரம் தர முடியாதுடா, நாங்க நேர ஆலைக்கு தாண்டா கொடுத்துட்டு இருக்கோம்னு சொல்லி இருக்கலாம். குடிநீர் வடிகால் வாரியம் சொல்லி இருக்கலாம். சிலிண்டருக்காரங்க கொடுக்கிறவன் இந்த வீட்டுக்கு இணைப்பு தர முடியாதுன்னு சொல்லி இருக்கலாம். ஆதார் கார்டு கூட கொடுக்க முடியாதுன்னு நிறுத்தி இருக்கலாம். அவ்வளவு இளவையும் நீ வாங்கி வச்சுக்கிட்டு கடைசியா ஆலை நிர்வாகத்தில இருந்து காசை வாங்கிட்டு அந்த இடத்த விட்டு காலி பண்ணி போனா எப்படிமா நாங்க போறதுன்னு கேட்டோம். அந்த அம்மா சொன்னுச்சு, இப்படி வியாக்கியானம் எல்லாம் பேசிட்டு இருந்தா காலையில செங்கல் செங்கலா பேந்து போயிருங்க. இப்படி வியாக்கியானம் பேசினா காலையில செங்கல் செங்கலா பேந்து போயிரு, ஜேசிபி காலையில இங்க வந்துரும் பாருன்னு சொன்னுச்சு. காலையில ஜேசிபி வந்தா ஜேசிபி பீஸ் பீஸா போயிரும். எங்க மக்கள் எல்லாம் ஒன்னா சேர்ந்து உட்கார்ந்தேன். இதுவரை அந்த குடியிருப்புல இருந்து ஒரு செங்கலை கூட, ஒரு கை மண்ணை கூட அள்ளிக்கிட்டு போக முடியல. யோசிச்சு பாருங்க, எது வரி, எதற்கு வரி, ஒரு அர்த்தம் வேணாமா? ஐயா, சிவகங்கை சீமை ஆண்டது மருதுபாண்டியர்கள், நாங்களாம் பெருமையா சொல்லிக்கிறோம். மருதுபாண்டியர்களுக்கு வரி கொடுக்க முடியாதுன்னு ஏன் ஊருக்காரன் சொன்னாயா? மருதுபாண்டியருக்கு வரி கொடுக்க முடியாதுட்டா. ஏன் நான் உழுகுறேன், நான் அறுவடை பண்றேன், நான் கழனியில நெல் அடிக்கிறேன், எங்க ஊரை நான் பாத்துக்கிறேன், எங்க ஊரை விட்டு விட்டு மிச்ச இடத்துல நீ ஆட்சி பண்ணிக்க, வரி வாங்கிக்க, செலவு பண்ணிக்கிட்டா. நீங்க நிக்கிற இடம் சாதாரண இடமா? நல்லா யோசிச்சு பாருங்க. இந்த சாலை எதுக்கு போற சாலைன்னு உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும்ல? இந்த சாலையில போய் நேர வலது பக்கம் வளைஞ்சு என்ன, இடது பக்கம் வளைஞ்சு என்ன, என்ன போகுதுன்னு தெரியும்ல? ஐயா, ஸ்ரீரங்கப்பட்டினத்துல இருந்து ஒருத்தன் வர்றேன், ஸ்ரீரங்கப்பட்டணம், திருவரங்கப்பட்டணத்துல இருந்து ஒருத்தன் வர்றான், கர்நாடகாவில இருந்து வந்தவன் வந்து கேட்கிறான், மூட்டை மூட்டையா பணத்தை அள்ளிக்கிட்டு இந்த வழியா போறேன். ஒரு குதிரையில வந்த வீரன் நிறுத்துறேன். குதிரையில வந்த வீரன் நிறுத்தி கேட்கிறேன், என்னடா பணம் கொண்டுட்டு போய்கிட்டு இருக்கேன்னு. இந்த பக்கம் வரி வசூலிச்சு போய்கிட்டு இருக்கோம். நீ யாருடா அப்படின்னு. நான் வரி வசூலிக்கிறவன். உனக்கு யாரா இங்க வரி வசூலிக்கிற உரிமையை கொடுத்தது? ஸ்ரீரங்கப்பட்டணத்துல ஹைதர் அலி சொன்னார். ஹைதர் அலி சொன்னாரா? ஆமா, ஹைதர் அலியுடைய ராஜா, ஸ்ரீரங்கப்பட்டணத்தை ஆண்ட மகாராஜா சொன்னாரு. அப்படியா, உனக்கு என்ன இங்க உரிமை இருக்கு? இல்ல, கோவை முழுவதும், இந்த கொங்கு மண்டலம் முழுவதும், திண்டுக்கல் உட்பட எல்லாம் ஸ்ரீரங்கப்பட்டணத்துடைய ஆட்சிக்கு உட்பட்டதுன்னு சொல்றான். இங்க அந்த குதிரை வீரன் கேட்கிறான், ஏண்டா நான் பயிர் பண்றேன், நான் உழுகுறேன், நான் விவசாயம் பண்றேன், நான் குளத்தை தூர்வாடுறேன், நான் எல்லா வேலையும் பார்த்துக்கிட்டு இருந்துட்டு என் ஊருக்கு சம்பந்தம் இல்லாத திருவரங்கப்பட்டணம் கர்நாடகாவில இருந்து ஒருத்தன் வந்து வரி வசூல் பண்ணா எப்படா கொண்டு போக முடியும்னு சொல்லிட்டு மூட்டையெல்லாம் பறிச்சு மறுபடியும் என் விவசாயிக்கு தாண்டா போகணும்னு கொண்டுட்டு போறேன். ஸ்ரீரங்கப்பட்டணத்துல இருந்து வந்த அந்த கங்காணியார் எல்லாம் கேட்கிறேன், ஐயா நீங்க பாட்டுக்கு இந்த மூடையை பறிச்சு கொண்டு போவீங்களே, எங்க அரசர் கேட்டா என்ன செய்யறது? எங்களை கொன்றுவாரு, நாங்களும் புள்ள குட்டிகளோட இருக்கிறவன் தானே, இந்த பணத்தை யாரா பறிச்சுட்டு போனான்னு கேட்டா நாங்க யாரையா சொல்றதுன்னு கேட்டதுக்கு, இதோ பார், வடக்கே சென்னிமலை, தெற்கே சிவன்மலை, தென்னிமலைக்கும் சிவன்மலைக்கும் இடையிலே ஒரு சின்ன மலை வந்து கொண்டு போனான் என்று சொன்ன ஊராய் அரசனுக்கு வரி கொடுக்க முடியாது என்று மறுத்து உள்ளூர்காரர்கள் ஆட்சி செய்த ஊர்தான் கொங்கு மண்டலம். பாண்டிய பேரரசுமே, சோழ பேரரசுமே, சேர பேரரசுமே, நீ யார வேணாலும் ஆண்டுட்டு போ, என் மக்களை என்னால் ஆண்டு கொள்ள முடியும் என்று சொன்னவர். அதே திப்பு சுல்தானோட இந்திய ஒன்றியத்தில் இருந்து ஒரு பெரும் போர் நடைபெறும் பொழுது வெள்ளைக்காரனை எதிர்க்க வேண்டும் என்பதற்காக அதே தீரன் சின்னமலை திப்பு சுல்தானோடு இணைந்து வெறும் 32 வயதிலே, திப்பு சுல்தானுக்கு 32 வயது, தீரன் சின்னமலைக்கு 26 வயதிலே போராடிய மண் தான் இந்த மண். அந்த மண்ணில் தான் நாம் போராடி கொண்டிருக்கிறோம். அந்த காலத்துல அங்கிருந்து ஒரு கருப்பு சேர்வை வந்தாரு, தீரனோட சேர்ந்து போராடுறதுக்கு. இன்னைக்கு கருப்பு சேர்வையா எங்க ஊருக்காரர்களும் உங்களோட சேர்ந்திருக்கோம். தீரன் சின்னமலைகளோட கருப்பு சேர்வைகளாக எங்க ஊர்க்காரர்களும் உங்களோட நாங்கள் சேர்ந்து நிற்கிறோம். எனக்கு இந்த பகுதிக்கு சம்பந்தமே கிடையாது. என்னுடைய வருவாயை பெருக்குவதற்காக நான் குடியேறிய ஊர், என்னுடைய தொழிலை விருத்தி செய்வதற்காக நான் குடியேறிய ஊர். ஆனாலும் எனக்கு இந்த பகுதி சம்பந்தம் கிடையாது. சூலூரிலே இருக்கிறான். என் ஊர் தேவகோட்டைக்கு போக வேண்டும் என்று சொன்னாலும், கோவைக்கு போக வேண்டும் என்று சொன்னாலும் இது எனக்கு வழி கிடையாது. இந்த வழியில் இன்றுதான் எனது வாகனம் வருகிறது. இதுவரை நான் கோவை வந்து 5 வருடமாகிறது. இன்றுதான் இந்த வாகனம் இந்த வழியிலே வருகிறது. எனக்கு இந்த வழி பரிச்சயம் கிடையாது. எனக்கு கூகுள் மேப் போட சொல்லிதான் அவர் தோழர் ரமேஷ் கிட்ட சொல்லி நான் அந்த பாதையை கண்டுபிடிச்சு வந்தேன். அந்த அளவுல தான் எனக்கு வழி பரிச்சயம். ஆனால் வந்ததற்கான காரணம் என்ன தெரியுமா?
இந்தியா முழுவதும் எந்த இடத்தில் சுங்கம் போட்டாலும் உடனடியாக கட்டிவிட்டு போகும் மனநிலைக்கு வந்துவிட்ட மக்கள் மத்தியிலே நீங்கள் சுங்கச்சாவடி அமைக்க கூடாது என்று சொல்லி ஒரு போராட்டத்தை முன்னெடுத்ததை உன்னதமாக மெச்சித்தான் நான் வந்திருக்கேன். இது முற்றுகை போராட்டம், வந்து வாய்ச்சவடால் பேசிட்டு போறதுக்கு இல்ல, இது முற்றுகை போராட்டம் என்பதை உணர்ந்துதான் வந்திருக்கிறோம். இந்த இடத்துல அரசுகளுக்கும் இந்த சுங்கச்சாவடி நிர்வாகங்களுக்கும் ஒன்றை தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறோம். முதல்ல நீங்க சட்டத்தை பாருங்க, எத்தனை கிலோமீட்டருக்கு ஒரு தடவை சுங்கச்சாவடி அமைக்கணும்னு ஒரு சட்டம் இருக்கு. அப்படி சுங்கச்சாவடி அமைச்சா அந்த பகுதி மக்கள் பாதிக்கப்படாம அதுல என்னென்ன சலுகைகள் செய்யணும்னு இருக்கு. அவங்களுடைய ஆதார்ல இருந்து வாகன பதிவெண்ல இருந்து பல்வேறு சலுகைகள் இருக்கு. இதே சுங்கச்சாவடியில ஒரு வாகனம் போக்குவரத்து நெரிசல்ல 5 நிமிடம் நின்றுச்சுன்னா சுங்க கட்டணம் வசூலிக்க கூடாதுன்னு சட்டத்துல இருக்கு. 5 நிமிடம் ஒரு வாகனம் நின்றுச்சு போக்குவரத்து நெரிசல்ல கடந்து போக முடியலைன்னா சுங்க கட்டணம் வசூலிக்க கூடாதுன்னு இருக்கு. நான் நாகர்கோயில் போய் கன்னியாகுமரி போறதுக்காக போகும்போது நான்கு நேரிக்கிட்ட மறிச்சிட்டேன். நான்கு நேரிட்ட மறிச்சு கட்டணம் கேட்கிறேன். 5 நிமிடம் என் வண்டி நின்னுச்சு, நான் தர முடியாதுன்ட்டு. கொடுத்தா தான் போகணும்னா நான் அப்படி கொண்டாந்து நிறுத்திட்டு கொடுக்க முடியாதுன்னு வண்டியிலே படுத்துட்டேன். தேவோட்டையில இருந்து நான்குநேரி ஒரு 250 கிலோமீட்டர் போறேன்.
லோகோவே இல்லாமல் எப்படி பேட்டி போடுறது?
அசதி, நீ விடுறப்ப விடுன்னு நான் சீட்டை பின்னாடி தள்ளி விட்டுட்டு படுத்துட்டேன். அவனு எவ்வளவோ போராடி பார்த்தான், நான் சத்தமே போடல. உடனே காவல்துறை அதிகாரிகள்கிட்ட சொல்லிவிட்டேன். காவல்துறை அதிகாரிகள் வந்தாங்க. வந்து உங்க மேல நாங்க வழக்கு பதிவு செய்யறோம், உங்க வாகனத்துடைய சாவியை கொடுங்கன்னு வாங்கி அவங்க வாகனத்தை எடுத்து என்னை உட்கார வச்சு கூட்டிட்டு போனாங்க. நான் அந்த இடத்தை தாண்டி நாங்குநேரிக்குள்ள போறேன். இந்த சுங்கச்சாவடியை நிர்வகிக்கிற ஒரு மேலாளர் ஓடி வந்து என்னைய பார்த்து நக்கல் பண்ண. 70 ரூபா தானடா கேட்டான், கொடுத்துருந்தா அப்பவே போயிருக்கலாம்ல, இப்ப பாத்தியா என்னாச்சுன்னு. ஓடா லூசு பயலே, இப்போ 70 ரூபா கொடுக்காம தாண்டா போய்க்கிருக்கேன்னு சொன்னேன். இப்போ 70 ரூபா கொடுக்காம தான் போய்கிட்டு இருக்கேன். நான் போற கூட்டத்துக்கு ராஜ மரியாதையோட காவல்துறையோட கொண்டு போய் என்னை இந்த கூட்டத்துல இறக்கி விட்டுட்டு சாவியை கொடுத்துட்டு, தலைவரை இதுக்கு மேல நாங்க என்ன செய்ய போறோம், அந்த இடத்துல பிரச்சனை பண்ணக்கூடாதுன்னு கூட்டிட்டு வந்தோம்னு சொன்னேன். சுங்கச்சாவடி நிர்வாகத்துக்கு அதை தான் நாங்க சொல்லிக்கிறோம். இதுல என்ன பெரிய குடும்பம் தெரியுமா? இதை எடுத்திருக்கிறவனாவது பெருமுதலாளியா இருப்பேன், உள்ளூர்ல ஆதிக்க வதிக்கிட்டு அதை கொடுத்துருவேன். இப்ப நீங்க எல்லாரும் போராடிக்கிறீங்கல்ல, இதுல பெருவாரியான சாதி என்னன்னு பார்ப்பேன். இங்க சாதி மதம்லாம் கடந்து நிக்கிறோம்னு சொல்றோம்ல, இந்த பகுதியில யாருடைய ஆதிக்கம் தான் கட்டுப்படுத்த முடியும்னு பார்ப்பேன். அவன்கிட்ட தூக்கி சப்கான்ட்ராக்ட் கொடுத்துட்டு போயிருவேன். அப்புறம் மாப்பிள்ள மச்சாங்கிறதெல்லாம் வீடு வாசல்ல தான், காடு கடையில சுங்கச்சாவடிக்கு வந்து அந்த ஆள் மூஞ்சி திருப்பிக்கிறான். ஐயா இவன் வர்றான்டா இங்கிட்டு திரும்பிக்கிறான், இது ஏன் மச்சான் விட்டு சுங்கச்சாவடியான்னு சொல்லலாம். ஒரு தேநீர் கடையில இது என் மச்சான் தான் நடத்துறாருன்னு சொல்லி போய் உட்காந்து, என்ன மச்சான் உங்க கடைக்கு தான் வந்தோம்னா, அப்படியா சாப்பிடுங்க மச்சான் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்லுவார், டேய் மாப்பிள்ள வந்திருக்கேன், காசு கொடுத்தா வாங்கிக்கிறான்னு சொல்லுவார். உண்மையா பொய்யா?
எங்க பெரியம்மா ஒரு கடை நடத்துறேன், என்னன்னா உங்க கடைக்கு வந்து ஆளை காணோம்னா, அப்படியா நான் வெளியில வந்துட்டு மீன் சாப்பிடுங்கன்னு சொல்லிட்டு அவன் கடைக்கு அடிப்பேன். காசாளருக்கு அடிச்சு கேஷியருக்கு அடிச்சு சொல்லுவேன், ஏய் அவன் சின்ன மாமைய காசு கொடுத்தா வாங்கிறாத, என்ன சாப்பிட்டாலும் சாப்பிட்டு போட்டுமே. சுங்கச்சாவடி வச்சிருக்கிறது எங்க சித்தப்பா மக்கள் பெரியப்பா மக்கள் நீங்க வந்து நின்னீங்கன்னா அவன் என்ன மக்களா இருந்தாலும் சரி நீ காசை வாங்க முட்டாத இங்க சொல்லுவேன். அடுத்த நிலைமை என்னன்னு பார்ப்பேன். தொடர்ச்சியா போராடிட்டோம்ல, இங்க யார் மெஜாரிட்டி, யாரு வந்தா சரியா வரும், அவங்கள தூக்கி இந்த நிர்வாகத்தை கொடுத்து போடுறாங்கிற முடிவுக்கு தான் வருவேன். அதனால நீங்க குறைந்தபட்சம் என்னோட யோசனை, இந்த வெறும் ஆக்கிரமிப்புங்கிறத கடந்து இந்த சுங்கச்சாவடி சட்டத்திட்டத்தின் விதிமுறைகள் படிதான் இங்கு அமைக்கப்படுகிறதா, இதற்கு அடுத்தபடியாக இருக்கக்கூடிய சுங்கச்சாவடி எவ்வளவு மைல்கள் தூரத்தில் இருக்கிறது, இவ்வளவு நகரத்தை ஒட்டி உள்ள பகுதிகளிலே சுங்கச்சாவடி அமைக்கலாமா கூடாதா என்பதை தெளிவு பெற எடுத்து இந்த மக்கள் திரளை இன்னும் பெருவாரியாக சேர்த்து எங்களை போன்றவர்களையும் உங்களை போன்றவர்களையும் இங்கு சாலைகளிலே பார்த்து கொண்டு எதற்கு என்னவென்று தெரியாமல் போபவர்களிடத்திலும் நமது பிரச்சாரத்தை செய்து தொடர்ச்சியாக போராட வேண்டும்.